சின்ன மருமகள் Serial ல அடுத்து என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இங்க காட்டுக்குள்ள சேது யானைகிட்ட மாட்டிக்கின விஷயம் இங்க ராஜாங்கத்துக்கும் ஊர் மக்களுக்கும் தெரிய வந்து அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்வமா காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இங்க தமிழ் செல்வி வந்துட்டு காலையில எழுந்து பாக்குறாங்க. பக்கத்துல வந்துட்டு சேதுவை காணோம். இங்க ரூம்ல படுத்துட்டு இருக்கும்போது இங்க தானே படுத்துட்டு இருந்தாரு. படுத்துட்டு இருந்தவர் அதுக்குள்ள எங்க போயிட்டாரு? ஒருவேளை நம்ம மேல இருக்க கோவத்துல வெளியில எங்கனா போய் படுத்துக்கிட்டாரா அப்படிங்கிற மாதிரி வெளியில வந்துட்டு பாக்குறாங்க. இங்க தமிழ்ச்செல்வியை பார்க்கும்போது அங்க சேது வந்துட்டு வெளியில எங்கேயும் காணோம். உடனே இங்க தமிழ்ச்செல்விக்கு அப்பதான் ஞாபகம் வருது, இவர் வந்து ஏற்கனவே நம்ம கிட்ட சொல்லியிருந்தார்ல, நம்மளுக்கு வந்துட்டு பொன் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள போயிட்டு அந்த செடி எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை அங்க திடீர்னு போயிருப்பாரா அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ்ச்செல்வி ஒருவேளை சேது அந்த காட்டுக்குள்ள தான் போயிருப்பாரா அந்த செடியை பறிக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ரொம்பவே பதறி போயிடறாங்க. இங்க தமிழ்ச்செல்வி சுத்தி முத்தி பாக்குறாங்க, எதுவுமே புரியாம. கடைசியா எங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு அந்த மூப்பத்தாய் அம்மா வீட்டுக்கு வந்து போறாங்க. அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்கள கூப்பிட்றாங்க. அம்மா கொஞ்சம் வெளியில வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அப்பதான் அங்க மூப்பத்தாய் அம்மா வந்து வெளியே வராங்க. வெளியே வரும்போது எங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா இந்த மாதிரி நானும் அவரும் வந்துட்டு வீட்டுக்குள்ள ஒன்றா தான் படுத்துருந்தோம். திடீர்னு காலையில எழுந்து பார்க்குறேன் ஒரு ஆளை காணோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மந்திர செடியை வந்து எப்படியாவது காட்டுக்குள்ள போய் பறிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நைட்டு என்கிட்ட பேசியிருந்தாரு. அவருக்கு பொன் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் காலையில எழுந்து பார்த்தா அவர் ஆளை காணோமா, அவர் காட்டுக்குள்ளே போயிருக்காரு என்னன்னு தெரியலம்மா, எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ்ச்செல்வி வந்து மூப்பத்தாய் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்க மூப்பத்தாய் அம்மா வந்துட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாதாத்தா, உன் புருஷனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மூப்பத்தை அம்மா வந்துட்டு இங்கே பக்கத்துல இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டு அங்கே ஊர் தலைவர் எல்லாரையும் வந்து கூப்பிட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஊர் தலைவர் அது மட்டும் இல்லாம ஊர் மக்கள் எல்லாருமே வந்துட்டு அங்கே தமிழ்ச்செல்வி இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி இருக்கிற இடத்துக்கு ரொம்பவே பதறி போயிட்டு வந்த அந்த ஊர் தலைவர் எல்லாருமே தமிழ்ச்செல்வி சுற்றி நின்றுக்கிறாங்க. சுற்றி நின்று என்ன ஆச்சு ஆத்தா, என்ன ஆச்சுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் மூப்பத்தை அம்மா சொல்கிறாங்க, பிள்ளையோட புருஷன் வந்துட்டு நைட்லேருந்து ஆளை காணோமா, அவர் காட்டு உள்ளன்னு போயிருக்காரா அப்படிங்கிற மாதிரி இந்த புள்ள ரொம்ப பதறி போயிருக்கு, அது என்ன சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் ஊர் தலைவர் எல்லாருமே வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க, என்னாச்சு ஆத்தா, கொஞ்சம் தெளிவாக சொல்லு ஆத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் அங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு ஊர் தலைவர் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நைட்டு எனக்கும் அவனுக்கும் வந்துட்டு சின்ன ஒரு சண்டை வந்தது. அந்த சண்டையில வந்துட்டு அவர் காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த மந்திர செடியை எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தாரு. நான் தான் வந்துட்டு அவர் நைட்டெல்லாம் போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால வந்துட்டு எனக்கு அவருக்கு சண்டை வந்தது. அதனால வந்துட்டு அவர் எங்கன்னா வெளியில சண்டை போட்டு போயிருப்பாரா அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இப்பதான் எனக்கு தோணுது, அவர் நைட்டு வந்துட்டு என்கிட்ட சொன்னதால வந்துட்டு அவர் கண்டிப்பா காட்டுக்குள்ள தான் போயிருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு ஐயா, அவர் எங்கேயாவது தேடி கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ்ச்செல்வி அழுதுட்டே வந்துட்டு எங்க ஊர் தலைவர் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே எங்க ஊர்ல இருக்கிற தலைவர் எல்லாருமே, நீ ஒன்றும் கவலைப்படாத ஆத்தா, உன் புருஷனுக்கு ஒன்றும் ஆகாது, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் ஆள் அனுப்பி என்ன சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இங்க ஊர் தர எல்லாருமே வந்துட்டு ஊர் மக்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்க சேது வந்து தேட சொல்றாங்க. இங்க தமிழ் செல்வி வந்துட்டு அழுதுட்டே வந்து ரொம்ப பதறிவே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு அங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் வராரு. அந்த ஒரு ஆள் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி உட்காந்துட்டு இருக்கும் போது அங்க ஊர் தலைவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி இந்த அம்மாவோட புருஷனை நான் பார்த்தேன். நைட்டு அவர் வந்துட்டு மலை மேல இருக்க சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போனாரு. அப்பதான் நான் அவரை பார்த்தேன். ஆனா நான் சவுண்டு கொடுத்தேன், போகாதீங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அவரோட காதுல வந்து விழவே இல்லை. அவர் மாதிரி நேரா போயினேன்ட்டாரு அப்படிங்கிற மாதிரி அங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டு இங்க ஊர் தலைவர்கிட்ட சொல்லவும் உடனே எங்க தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே பதறி போயிடுது. என்னங்க சொல்றீங்க, அவர் காட்டுக்குள்ள போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஆமாம்மா, அவர் நைட்டே வந்து காட்டுக்குள்ள போயிட்டாரு. இப்போ எங்க எந்த மூலையில இருக்கா தெரியல. அது மட்டும் இல்லாம காட்டுக்குள்ள நிறைய விலங்குகளா இருக்கு. பெரிய பெரிய யானையெல்லாம் வந்துட்டு உள்ளதாம்மா இருக்கு. அவர் தனியா வேற போயிருக்காரு. நான் அப்பயே வந்துட்டு அவரை கூப்பிட்டேன். ஆனா நான் கூப்பிட்டதை அவர் காதுல விழாம உள்ள போயினேன்ட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இங்க தமிழ் செல்விக்கு என்ன பண்றது தெரியாம உடனே அழ ஆரம்பிச்சுறாங்க. அழுதுட்டு இங்க தமிழ் செல்வி ரொம்பவே பதறி போயிறாங்க. நான் அப்பவே அவர்கிட்ட சொன்னேன், போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ தனியா வேற போயிட்டாரு காட்டுக்குள்ள. அவருக்கு என்ன ஆச்சு ஏதோ தெரியல ஐயா. என் புருஷன் எப்படி போனாரோ அப்படி எனக்கு வேணும். தயவு செய்து வந்துட்டு ஆளுங்களை அனுப்பி காட்டுக்குள்ள வந்து அவரை கூட்டிட்டு வாங்க. யானைலாம் வேற அங்கே இருக்கு சொல்றீங்க. அவர் அந்த யானைக்கிட்ட மாட்டிக்கிட்டாரா இல்லை எங்க இருக்காரோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இந்த தமிழ் செல்வி புலம்பிட்டே வந்துட்டு அழ ஆரம்பிச்சுறாங்க. உடனே ஊர் தலைவர் எல்லாருமே, அம்மா நீ அழாதீங்கம்மா, நான் வந்து ஆளுங்களாம் அனுப்பியிருக்கல, ஒன்றும் ஆகாதம்மா அவருக்கு, அவரை நாங்கள் பத்திரமா கூட்டிகிட்டு வரோம். நீங்கள் வந்துட்டு எங்களை நம்பி இந்த ஊருக்குள்ளே வந்திருக்கீங்க. உங்களை பத்திரமா அனுப்பி வைக்கிறது எங்களோட பொறுப்பு. கண்டிப்பாக வந்துட்டு அந்த தம்பிக்கு எதுவும் ஆகாது, நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் தலைவர் வந்துட்டு என் தமிழ் செல்வி வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்த வந்துட்டு அமைச்சர் ராஜாங்கத்துக்கு எப்படியோ தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே ஊரில் இருக்கிற தலைவர் வந்துட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. இந்த செய்தியை வந்துட்டு அமைச்சர் இருக்கிற இடத்துக்கு போய் சொல்லிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே ஊர்ல இருந்து ஒரு ஆள் கிளம்பி போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட இந்த விஷயம் சொல்றதாக அங்கேருந்து கிளம்பி அங்கே ராஜாங்கம் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போறாங்க. அங்கே போயிட்ட பிறகு இங்கே ராஜாங்கம் வீட்டுக்குள்ள இருக்கும்போது கதவு தட்டுறாங்க. கதவு தட்டும் போது இங்கே ராஜாங்கம் இங்கே எல்லாருமே வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே மோகனா வந்துட்டு கதவு திறக்கிறாங்க. கதவு திறக்கும் போது, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா அப்படிங்கிற சொல்லுவோம். உடனே இங்கே பதறி போய் சொல்லுவோம். உடனே இங்கே மோகனா வந்துட்டு உள்ள வாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், அதுக்கப்புறம் எங்கள் ராஜாங்கம் எழுந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் எங்கள் ராஜாங்கம் எழுந்து வந்துட்டு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், அதுக்கப்புறம் இங்கே சுற்றி எல்லாருமே வந்துடுறாங்க. சுற்றி இங்கே சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே சுற்றி நின்றுக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போதான் அங்கே ஊர்லேருந்து ஒருத்தர் வந்துட்டு இங்கே ராஜாங்கம் சொல்லிட்டாரு, ஐயா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் ஐயா. தலைவர் வந்து இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு வரணும்னு சொன்னாரு. இந்த விஷயத்தை கேட்டு பதறி போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இங்கே ராஜாங்கத்துக்கு இதை கேட்டவுடனே ரொம்ப பதறி போயிடுது. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போதான் அந்த ஆள் வந்துட்டு இங்கே ராஜாங்க சொல்லிட்டுறாரு, ஐயா இந்த மாதிரி உங்க மகன் வந்து நைட்லேருந்து ஆளை காணோம். அவர் காட்டுக்குள்ள இன்னும் போயிருப்பாரு என்ன தெரியல. காட்டுக்குள்ள இப்போ வேற யானை இறங்கி சொல்றாங்க. யானை இறங்கிட்டு ஒருவேளை அவர் யானைக்கிட்டே மாட்டிக்கிட்டாரா இல்லை அப்படின்னா அந்த காட்டுக்குள்ள என்ன பண்றாரோ தெரியல ஐயா. அவர் இன்னும் ஆளே காணோம். நாங்கள் ஊர் மக்கள் எல்லாரையும் அனுப்பி அந்த காட்டுக்குள்ள அவரை தேட சொல்லியிருக்கோம். எங்களுக்கே பயமா இருக்கு ஐயா. அதுதான் இந்த விஷயம் வந்துட்டு தலைவர் உங்ககிட்ட சொல்லிட்டு வரணும்னு சொன்னாரு.
அவன் மகன் இன்னும் வந்துட்டு கிடைக்கல ஐயா அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லவும், உடனே இங்க மோகனா அழ ஆரம்பிச்சுறாங்க. என்னங்க இது சேதுக்கு என்னாச்சு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி. உடனே இங்க ராஜாங்கம் கண்ணுல இருந்து கண்ணி வந்துடுது. அப்போவே வந்துட்டு அந்த சாமியார் சொன்னாரு, என் பையனுக்கு வந்து ஏதோ கண்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி, என் பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, எப்படியாவது வந்துட்டு என் பையனை உயிரோட கூட்டிட்டு வந்துடணும் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் மனசுல நினைச்சிட்டு இங்க அழ ஆரம்பிச்சுறாரு. இங்க ராஜாங்கம் பதறி போவோம். இந்த பக்கம் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே பயத்தை பத்திரம் ஆயிடுது. சேது மாமாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது சொல்லிட்டு இங்க தாமரை வர ஒரு சைடு இங்க சாவித்திரிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்க பதறி போன சாவித்திரி வந்துட்டு சேதுக்கு வந்து ஒன்றும் ஆயிடாது தாமரை, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி இங்க சாவித்திரி சொல்ல, அதுக்கப்புறம் இங்க ராஜாங்க வந்துட்டு எல்லாரையும் கிளம்ப சொல்றாரு. கிளம்புங்க எல்லாரும் கிளம்பி போகலாம், அங்க போய் என்ன இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க எல்லாரும் கிளம்ப சொல்றாரு. அதுக்கப்புறம் இங்க ராஜாங்கம், மோகனா, சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே வந்துட்டு அங்க கார்ல கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போதான் இதை கேட்ட உடனே இங்க ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. இந்த சேதுக்கு வந்து ஏதாவது ஒன்று ஆயிடணும், அவன் வரக்கூடாது கீழவே, அவன் எப்படியாவது யானை கிட்ட அடிபட்டு அப்படியே எங்கன்னா போயிடணும், அவன் உயிரோட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இங்க ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. இவன் சேது மட்டும் இப்போ வராம போயிட்டான் அப்படின்னா அடுத்தது போஸ் தான் வந்து சேது ஒரு இடத்துக்கு வந்துருவான். அதனால சேது வந்துட்டு உயிரோட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுன்னு இங்க ஈஸ்வரி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷத்துல இங்க ஈஸ்வரி என்ன பண்றது தெரியல. அதுக்கப்புறம் இங்க ராஜாங்க வந்துட்டு வேகமா வந்துட்டு அந்த ஊருக்குள்ள போயிட்டு இருக்காரு. அந்த பக்கம் வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி ரொம்பவே பதறி போயிட்டு அழுதுட்டு இருக்காங்க. இங்க மூப்பத்தாயம்மா வந்து பக்கத்துல உட்காந்துட்டு தமிழ்ச்செல்விக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதயாத்தா, உன் புருஷன் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் வந்துட்டு இங்க ராஜாங்கம் ஊருக்குள்ளே வந்துடுறாரு. ராஜாங்கம் கார் வந்துட்டு வேகமா ஊருக்குள்ள வருது. இதை பார்த்த உடனே தமிழ்ச்செல்வி ஓடி போறாங்க. ஓடி போயிட்டுவோம் இங்க ராஜாங்கமும் ரொம்பவே பதறி போயிட்டு கார்ல இருந்து கீழே இறங்குறாரு. ராஜாங்கம் பதறி போய் கீழே இறங்கி வர இந்த பக்கம் மோகனம் வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு இருக்காங்க. உடனே இங்க தமிழ்ச்செல்வி ஓடி வந்துட்டு, மாமா இந்த மாதிரி என்னாச்சு தெரியல அவருக்கு, அவர் நைட் வந்து ஆளை காணோம், அவர் காட்டு தான் போயிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அவர் என்கிட்ட ஏற்கனவே சொல்லினாரு அந்த மதுரை செடி பரித காட்டுக்குள்ள போக போறோம் அப்படிங்கிற மாதிரி, அதனால அவர் காட்டுக்குள்ள தான் போயிருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே இங்க ராஜாங்கத்துக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. அதுக்கப்புறம் எங்க ராஜாங்கத்தை வந்துட்டு ஊர் தலைவனா பேசிட்டு இருக்காங்க. ஐயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஆளுகளை அனுப்பிச்சிருக்கோம் காட்டுக்குள்ள, கண்டிப்பா வந்துட்டு தம்பி வந்து உயிரோட கூட்டிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அங்க சேது வந்துட்டு காட்டுக்குள்ள போகும்போது அங்க யானை கிட்டே வந்துட்டு மாட்டிக்கிறாரு. அங்க யானை வந்துட்டு சேதுவை பாத்துருது. உடனே இங்க சேது வந்துட்டு அந்த யானை துரத்த ஆரம்பிச்சிருது. இங்க யானை சேதுவை துரத்தவும் அந்த பக்கம் சேது வந்துட்டு பயத்துல உழுந்து வாரி ஓடிட்டு இருக்காரு. இங்க ஓடி போன சேது வந்துட்டு கடைசியா இங்க போயிட்டு ஒரு கல்லுக்கடியில வந்து ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த பெரிய கல்லுக்கடியில ஒளிஞ்சுக்கும். அந்த யானையை வந்துட்டு சேது இருக்க கல்லுக்கடியிலே வந்து நின்றுக்கிட்டு அந்த தும்பிக்கையை அசைச்சிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே இங்க சேத்துக்கு பயத்துல என்ன பண்றது தெரியாம இங்க சேது மயக்க போட்டு அந்த கல்லுக்கடியிலே விழுந்துறாரு. அதுக்கப்புறம் இங்க சேது மயக்க போட்டு விழுவோம். அந்த யானை வந்துட்டு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுது. அதுக்கப்புறம் இங்க சேது மயங்கி விழுந்து அந்த கல்லுக்கடியிலே கிடக்குறாரு. இங்க அடிபட்டு சேது வந்துட்டு மயங்கி கல்லுக்கடியில படுத்துட்டு இருக்க, அதுக்கப்புறம் இங்க ஊர் மக்கள் எல்லாருமே வந்துட்டு அங்க காட்டுக்குள்ள சேது தேடி வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் அங்க ஊர்ல இருந்த ஒருத்தர் வந்துட்டு இங்க சேதுவை பாத்துறாரு. இந்த மாதிரி கல்லுக்கடியில வந்துட்டு ஒருத்தர் பத்துட்டு இருக்காரு அடிப்பட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப பார்க்கும்போது தான் அங்க சேது அப்படிங்கிறது அவருக்கு புரிய வருது. அதுக்கப்புறம் தான் அந்த பார்த்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, கூட இருக்க எல்லாரும் ஆட்கள் கூப்பிடுறாரு. இங்க தான் இருக்காரு அவரு அப்படிங்கிற மாரி. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு இங்க சேதுவ கல்லுக்கடியிலேருந்து தூக்குறாங்க. தூக்கும்போது இங்க சேதுக்கு முகத்துல கை கால்லாம் அடி விழுந்து கீழ மயங்கி வந்து கிடக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியா இங்க சேதுவ தூக்கிட்டு கீழ வந்துட்டு இருக்காங்க. இங்க சேதுவ மயக்க நிலைமையில தூக்கிட்டு வருவோம். இந்த பக்கம் ஊர்ல வந்துட்டு ராஜாங்கம், தமிழ்ச்செல்வி, அது மட்டும் இல்லாம மோகனா, ஊர் தலைவர் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சேதுக்கு வந்து என்னாச்சோ அப்படிங்கிற மாரி. அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்துட்டு இங்க சேதுவ கீழ கூட்டிட்டு வந்துர்றாங்க. இங்க சேதுவ கீழ கூட்டிட்டு வருவோம். அதுக்கப்புறம் தான் இங்க எல்லாருமே வந்துட்டு, இங்க தான் இருக்காரு சேது. நான் கூட்டிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாரி இங்க ஊர் மக்கள் எல்லாருமே கத்துறாங்க. அப்பதான் எங்க ராஜாங்கம் போயிட்டு இங்க சேதுவ பார்க்குறாரு. சேதுவ பார்க்கவும் எங்க ராஜாங்கத்துக்கு கண்ணு தண்ணியா வருது. ஐயா சேது, உனக்கு என்ன ஆச்சு, எழுந்திரு அப்படிங்கிற மாரி இங்க ராஜாங்கம் சேதுவ தூக்குறாரு. அப்ப இங்க சேது வந்துட்டு மயக்கத்துல இருக்கிறத பார்க்குறாங்க எல்லாருமே. உடனே சேது வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம் அப்படிங்கிற மாரி சொல்லவும், உடனே அங்க பக்கத்துல இருந்த ஆம்புலன்ஸ் கார வந்துட்டு இங்க ஊர் தலைவர் வந்து கூப்பிடுறாரு. உடனே அங்க ஆம்புலன்ஸ்ல இங்க சேது வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து இங்க சேதுக்கு என்ன நடக்க போகுது? அது மட்டும் இல்லாம இங்க தமிழ்ச்செல்வி அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும்.